ஜனாதிபதி ஜனாதிபதி செயலகத்துக்கு வருகை தந்து ஜனாதிபதிக்கு இவ்வாறான கடிதத்தை வழங்குவதில் மிகவும் முக்கியமான விடயமாக தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டம் கொண்டு வரப்பட என்பதை நாம் அறிவோம் ஒவ்வொரு முன்னே அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்திலும் கல்விக்காக ஒதுக்கப்படும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் மதிப்பை படிப்படியாக குறைத்தனர் எனவே இந்த அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் பெருமதியாக கல்விக்காக ஒதுக்கப்படும் ஒதுக்கீட்டு நலவை மூன்று சதவீதமாக அதிகரிப்பதற்கு பரிந்துரைக்கும் இந்த விடயம் தொடர்பான அவர்களின் விஞ்ஞாபனத்தில் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் இந்த விடயம் மிகவும் தெளிவாக இடம்பெற்றுள்ளது படிப்படியாக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கல்விக்கு ஒதுக்கப்படும் சதவீதம் ஆறு சதவீதமாக உயர்த்தப்படும் என அவர்கள் கூறியுள்ளனர் அணுகுமுறையை பின்பற்றி அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கல்விக்காக ஒதுக்கப்படும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் அளவை மூன்று சதவீதமாக அதிகரிக்க வேண்டும் என கூறுகின்றோம் அடுத்ததாக கடந்த காலம் முழுவதும் மகாப்புள மாணவர் உதவித்தொகை ஐயாயிரம் ரூபாயாக இருந்ததை நாம் அறிவோம் எனவே ஒரு மாணவரின் வாழ்க்கை செலவுக்கு ஏற்ப குறைந்த பட்சம் ஆயிரம் ரூபாவினால் மகாபோல கொடுப்பனவை அதிகரிக்க என அரசாங்கத்தை கேட்டு கொள்கின்றோம் ரஜரோட்டத்திற்கு சப்தகமுவ கிழக்கு பல்கலை கழகங்களுக்காக எதிர்வருகின்ற வரவு செலவு திட்டத்தில் விடுதிகளை நிர்மாணிப்பதற்காக குறிப்பிட்ட ஒதுக்கீட்டை ஒதுக்குமாறும் கேட்டு கொள்கின்றோம் அரைதிகிரியம் சொந்த அயவேன் பிரதிபாதன் இலக்கிய